எங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையணும்னு விரும்பிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா உங்களுடைய எண்ணம் போல்தான் வாழ்க்கை. ஏன்னா ஒரு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். உங்களுடைய தொழிலுடைய வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். டெய்லி எந்திரிச்சா செத்து பொழைச்ச கதை தான் இருக்கு. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரமான மிருகசீர்ஷம். மிருகசீர்ஷம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், இதுதான் ரிஷப ராசியில இருக்கக்கூடிய மிருகசீர்ஷ நட்சத்திர அன்பர்கள். மிருகசீரிடம் சொன்னாலே செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா கோபம் அதிகமா வரும், அதுவும் ஆக்ரோஷமா வரும். இதுதான் அந்த செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். அந்த கோபம் எதனால வருதுன்ற போது செவ்வாய் பாத்தீங்கன்னா ஒரு சூடான கிரகம். எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு ரத்தம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் செய்யறது அந்த செவ்வாய் தான். அந்த செவ்வாய் வலுவா இருந்தாதான் இந்த மெடிக்கல் ஃபீல்டுக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசியில இருக்கக்கூடிய மிருகசீர்ஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வளமான ஒரு ஆண்டாக தான் இருக்கும். நிறைய பேர் ஒரு நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு இடம் பெயர்ந்து இது நாள் வரைக்கும் 2024 செப்டம்பர் மாசம் பாத்தீங்கன்னா ஒரு இடம் மாற்றம் செய்திருப்பீங்க. ஏன்னா நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கீங்க, நிறைய ஒரு இன்னல்களை சந்தித்த இந்த நட்சத்திர அன்பர்கள் இந்த 2025லயாவது உங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பெறணும், எங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையணும்னு விரும்பிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா உங்களுடைய எண்ணம் போல்தான் வாழ்க்கை. ஏன்னா உங்களுக்கு கோபம் அதிகமாக இருக்குமே ஒழிய ஆனா எந்த விதமான ஒரு கெட்ட குணங்களுமே இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்காது. இவர்களால வாழ்ந்தவர்கள்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க ஊர்ல. ஆனா இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு இன்னைக்கு பொழுதுல யாருமே இல்லை. அந்த அளவிற்கு இந்த நட்சத்திர அன்பர்கள் மிக துயரமான ஒரு வாழ்க்கையில தான் பயணிச்சிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய துயரமான வாழ்க்கையையும் ஒரு மாறுவதற்குண்டான ஒரு காலகட்டம் தான் இந்த 2025. எவ்வளோ பெரிய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சிருக்கிறீங்க. அந்த புண்ணியங்கள் உங்களை தலை காக்கும் வருடமாக தான் இந்த 2025 அமைய போகுது. இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள் தொழில் செய்யறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா, மூலதனத்தோடு தொழில் செய்யறவங்களா இருக்கிறீங்கன்னா ரொம்ப கவனத்தோடு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4ஆம் இடத்துல அந்த கேது பகவான் வர்றதுனால உங்களுடைய மூலதனத்துல சில சிக்கல்கள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதுலயே பார்ட்னர்ஷிப் தொழிலா சுத்தமா நீங்க அந்த மூலதனத்தையே நீங்க கொஞ்சம் இந்த வருடத்துல கொஞ்சம் ஒத்தி வச்சிருங்க. இந்த வருடத்துல புதுசா நீங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அதை மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது வேண்டாம். இருக்கிறது அப்படியே அந்த தொழிலாகப்பட்டு ரன் ஆகிட்டே இருக்கணும். ஏன்னா பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யும் போது உங்களுடைய ஜாதக அமைப்பு மட்டுமே அங்க செயல்படாது. எத்தனை பேர் பார்ட்னரா இருக்கிறாங்களோ அவங்களுடையதும் அந்த தொழில்ல ஒரு முக்கியமாக பங்கு வகிக்கும் போது இருக்கக்கூடிய தொழிலை அப்படியே நீங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். நான் இன்வெஸ்ட்மெண்ட் தொழில், அதாவது முதலீடு போடாம நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் கன்சல்டன்சி தொழில், கான்ட்ராக்ட், சர்வீஸ் ஓரியன்ட் உத்தியோகம்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு நேரம். கொஞ்சம் கடல் கடந்து போனா உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் காத்துட்டு இருக்குது மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு. கடல் கடந்துனா என்ன மேடம் சொல்றீங்க அப்படின்னா அப்ராடு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் வரும். அந்த அப்ராடு போனதுனால உங்களுடைய தொழிலுடைய வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெயினராகவே இருந்திருப்பீங்க, ஒரு கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ்ல ஒரு ட்ரெயினரா இருந்திருப்பீங்க. ஒரு பெரிய லெவல்ல உங்களால அச்சீவ் பண்ண முடியாது, அந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருப்பீங்க. இப்போ நிறைய தேடல்கள் வச்சுக்கோங்க. அந்த தேடல்கள் மூலமாக உங்களுக்கு அங்க வாய்ப்புகள் நிறைய வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால உங்களுடைய பிசினஸ் டெவலப்மெண்ட்டும் நிறைய இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு. வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, தனியார் துறையில வேலை செஞ்சுட்டு இருக்கோம், எங்களுக்கு என்ன மேடம் டெய்லி எந்திரிச்சா செத்து பொழைச்ச கதை தான் இருக்கு, இன்னைக்கு வேலைக்கு போகுமா நாளைக்கு வேலைக்கு போகுமா அப்படின்ற மாதிரியான ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்டோரியா தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிதான் சொல்லுவீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா தனியார் துறையில வேலை செய்யறவங்க எல்லாருமே எனக்கு வாழ்க்கை என் கையில இல்ல, அவன் கையில தான் இருக்கு, எனக்கு யார் சம்பளம் தராங்களோ அவங்க கையில தான் இருக்கு, என்னுடைய வாழ்க்கையை அவங்கள டிபெண்ட் பண்ணிதான் நான் வாழ வேண்டியதா இருக்கு. அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க எப்போதுமே ஒரு நெகட்டிவா நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த 2025 அதற்குண்டான ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணங்கள் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரம். இப்போ நீங்க ஜாதகம் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இடமாற்றம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இடமாற்றம் செஞ்சுக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி இருக்குன்னு இருக்கும்போது நீங்க ஏன் இன்னொருத்தரை நம்பி டிபெண்ட் பண்ணி இருக்கணும்? உங்களை நம்பிதான் மற்றவர்கள் இருக்க வேண்டுமே ஒழிய நீங்க யாரையுமே டிபெண்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள். அதனால உங்களுடைய வாழ்க்கை கதவுகள் திறக்கப்பட்டாச்சு. 2025ல எந்தெந்த கதவுகள்லாம் மூடி இருக்குன்னு நினைச்சீங்களோ அந்த கதவுகள் எல்லாமே திறந்தாச்சு. இன்னுமே உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை, உங்களுக்கு உண்டான ஒரு வெளிச்சம் வருவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. இந்த குடும்பம் சம்பந்தமாக அப்படின்னு சொல்லும் போது மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா டைவர்ஸ், கோர்ட்டு, வழக்கு, தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், அவமானங்கள், அசிங்கங்கள், நம்மளுடைய கணவரா இப்படி பண்ணிட்டாரு, நம்மளுடைய மனைவியா இப்படி பண்ணிட்டாங்க, நம்மளுடைய குழந்தைகள் இன்னைக்கு நடு ரோட்ல இருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அசிங்கங்களை நிறைய சம்பாதித்த இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு புதுமையான ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைன்றதுதான் இந்த 2025ல காத்துட்டு இருக்குது. ஏன்னா ஒரு விதமான கஷ்டங்களை அனுபவித்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள் இந்த 2025ல ஒரு நல்ல வாழ்க்கைக்கு தயாராக போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை பயணமாகப்பட்டது இனிமையான ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நோக்கி தான் பயணிக்க போகுது. அதனால நீங்க எந்த அளவுக்குமே கவலைப்பட வேண்டாம். இனிமேலாவது உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கட்டும். நீங்க பிரார்த்தனை செய்த அந்த தெய்வமாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு ரிஷப ராசியில. இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அனைத்து நட்சத்திர அன்பர்களுமே தன்னுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில கடன் அடையாதா அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பீங்க. கடனுடைய அளவு கண்டிப்பா இந்த காலகட்டம் குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களை சார்ந்து இருப்பவர்கள், உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை கண் வைக்கக்கூடிய அளவிற்கு, அதாவது திருஷ்டியை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்த வருடம் உங்களுக்கு மிக அருமையான வருடமாக இருக்க போகுது. இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் வல்ல புகழையும் பெற்று, எல்லாம் வல்ல ஒரு செல்வ வளங்களையும் பெற்று நீடோடி வாழ்வதற்கு அந்த நம்ம எல்லாம் வல்ல இறைவனை மிக ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்வோம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.